நண்பர்களே வணக்கம் ஊழல் பல வகை உண்டு ஆனால் எது மிக மோசமான ஊழல்னால் நம்ம கண் முன்னாடியே தெரியும் அப்படியே நம்மளுடைய வரிப்பணம் தண்ணியில் அடிச்சுட்டு போகும்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி தான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தன்றாம்பட்டு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பிரிட்ஜு கட்டினாங்க நம்ம ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் இந்த பிரிட்ஜு செப்டம்பர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் ஓப்பன் பண்ணேன் ஓபன் பண்ணி மூணே மாதத்துல டிசம்பர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அந்த பெங்கல் புயல் வந்த போது அந்த தண்ணியில ஒரு பிரிட்ஜை அடிச்சிட்டு போனதை பார்த்துட்டு எப்படி டாப்ல இருக்கு பாருங்க எப்படி பிரிட்ஜ் அடிச்சிட்டு அப்ப இது போன்ற ஒரு ஊழல் கிட்டத்தட்ட பதினாறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட இந்த பிரிட்ஜ் மூன்றே மாதத்தில் இடிந்து விழுந்திருக்கிறது என்று சொன்னால் இது போன்ற ஒரு ஊழல் எவ்வளவு மோசமானது இதை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க இருக்கோம் இதன் மீது இன்று வரை ஒரு இன்வெஸ்டிகேஷனோ என்கொயரியோ எதுவுமே கிடையாது அப்ப இவ்வளவு ஒரு கொடுமையான ஊழல் நடந்தும் கூட இதை அப்படியே மூடி மறைக்கக்கூடிய இந்த அரசை பற்றியும் இந்த ஊழல் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்டும் அறப்போர் இயக்கம் இந்த வீடியோ பதிவு செய்கிறோம் நம்ம மாநில நெடுஞ்சாலைத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் மாதம் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷன் சாத்தனூர் டேம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தென்பெண்ணை ஆற்றில் வரக்கூடிய தண்ணீர் அந்த அகரம் பள்ளிப்பட்டு தொண்டாமூர் கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த இடத்துல ஒரு பிரிட்ஜ் கட்டணம் அங்க இருக்கக்கூடிய மக்கள் அல்லனா சுத்தி போக வேண்டியது இருக்கு இந்த பிரிட்ஜ் கட்டணம் அப்படிங்கறதுக்காக ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷன் பதினேழு கோடி ரூபாய் அளவிற்கு கொடுக்கப்படுகிறது இதற்கான டெண்டர் நோட்டீஸ் சூப்பர்டன்ட் இன்ஜினியர் நபார்ட் அண்ட் ரூரல் ரோட்ஸ் அதாவது மாநில நெடுஞ்சாலை துறையில் இருக்கக்கூடிய இந்த துறையானது ஒரு டெண்டர் விடுறாங்க என்னைக்கு இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ஒரு ஹை லெவல் பிரிட்ஜ் அகரம் அகரம்பள்ளிப்பட்டையும் தொண்டாமியும் கனெக்ட் பண்ற ஒரு பிரிட்ஜ் கட்ட போறோம் அதுல யாரெல்லாம் பங்கெடுக்க விரும்புறீங்க அப்படிங்கிறதுக்கான அந்த ஒப்பந்தம் இந்த ஒப்பந்தத்துல இந்த பிரிட்ஜ் கட்டுவதற்கான டெண்டர் வேல்யூ டுவெல் பாயிண்ட் நைன் எயிட் குரோஸ் என்று குறிப்பிடப்படுகிறது அதாவது கிட்டத்தட்ட பதிமூன்று கோடி ரூபாய்

செப்டம்பர் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாநில நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மிஸ்டர் இ வி வேலு அவர்களால் திறக்கப்பட்டதை நீங்க படத்துல பாக்குறீங்க அது திறக்கப்பட்டு மூன்றே மாதத்தில் அதாவது டிசம்பர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அந்த மழை வந்த பொழுது எப்படி இந்த புதிதாக கட்டப்பட்ட பாலம் அடித்து செல்லப்படுகிறது அப்படிங்கிறதையும் நீங்க இந்த வீடியோவில் பார்க்குறீங்க இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா இதற்கு அப்ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடிய ராயண்டபுரம் அப்படிங்கிற ஒரு பிரிட்ஜ் இருக்கு வெறும் நாலஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கும் நாங்க போய் பார்த்தோம் அந்த பிரிட்ஜ் பாதிக்கப்படல அந்த பிரிட்ஜ் நல்லா இருக்கு இதற்கு டவுன் ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடிய பிரிட்ஜும் நல்லா தான் இருக்கு அதாவது இதற்கு மேல இருக்கக்கூடியது கீழே இருக்கக்கூடிய பிரிட்ஜ்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறது ஆனால் இந்த பாலம் மட்டும் ஏன் விழுந்தது எதனால் மூன்றே மாதத்துல ஒரு பிரிட்ஜு ஒரு அரசாங்கம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னா எவ்வளவு வருஷங்க அதோடைய லைஃப் இருக்கணும் அப்படின்னா மாநில நெடுஞ்சாலைத்துறை என்ன சொல்றாங்கன்னா நாங்க ஐஆர்சி கைட்லைனை ஃபாலோ பண்றோம் மினிஸ்ட்ரி ஆஃப் ரோட் டிரான்ஸ்போர்ட் அண்ட் ஹைவேஸ் கைட்லைன்ஸ் ஃபாலோ பண்றோம் அந்த கைட்லைன்ஸ் படி ஒரு பிரிட்ஜுடைய லைஃப் நூறு வருடம் நூறு வருடம் இருக்க வேண்டிய ஒரு பிரிட்ஜ் மூன்றே மாதத்தில் உடைந்து இருக்கிறது அப்படின்னா இது ஊழல் இல்லாம வேற என்ன இதுல ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்து இன்று வரை ஒரு இன்ஜினியர் கூட சஸ்பெண்ட் செய்யப்படல ஒருவர் மீது கூட நடவடிக்கை எடுக்கப்படல எந்த விதமான அக்கௌண்டபிலிட்டியும் இல்ல அப்போ நாங்கள் இப்படித்தான் ஊழல் செய்வோம் இப்படித்தான் பணம் அடிப்போம் இப்படித்தான் பிரிட்ஜு இடிஞ்சு விழோ ஆனால் நாங்கள் யார் மீதும் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரேசனான ஒரு ஓப்பனான கரப்ஷனை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் நண்பர்களே ஒரு பிரிட்ஜ் டிசைன் பண்ணணும் நம்ம எக்ஸ்பர்ட் பேசலாம் மற்றவர்கள்ட்ட பேசலாம் எல்லாரும் என்ன சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா பல்வேறு விஷயங்களை ஃபீல்டுலேருந்து அவர்கள் நோட் பண்ணணும் ரொம்ப முக்கியமாக எவ்வளவு ஃபிளட் லெவல் இருந்தது பெட்வித் எவ்வளோ இருக்கணும் மேக்ஸிமம் டிஸ்சார்ஜ் ஒரு நூறு வருடத்திற்கு என்ன அளவிற்கு இந்த இடத்துல ஃபிளட் டிஸ்சார்ஜ் நடந்திருக்கு இது எல்லாம் கணக்கில் வச்சுதான் ஒரு டிசைன் அப்படிங்கிறதெல்லாம் அவர்கள் பார்க்கணும் பார்க்கணும் க்ராஸ் செக்ஷன் பார்க்கணும் இது எல்லாமே பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது ஆனால் இதில் டிசைன்லேருந்தே ஆரம்பித்து அந்த ஃபீல்டு பர்டிகுலர்லேயே ஆரம்பித்து பல குளறுபடிகள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது மிக முக்கியமாக இந்த டெண்டர் ஆவணத்திலேயே என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா பி டபிள்யூடியில கேட்கறாங்க எவ்வளவு இந்த இடத்துல பிளட் வந்திருக்கு எவ்வளவு பீக் டிஸ்சார்ஜ் நடந்திருக்கு எவ்வளவு பிளட் டிஸ்சார்ஜ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த எஸ்சி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ரிப்போர்ட்ல பி டபிள்யூடி கொடுத்த ரிப்போர்ட்ல இரண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் கியூசெக்ஸ் அளவிற்கு அதாவது கிட்டத்தட்ட செவன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் அண்ட் பிப்டி கியூமெக்ஸ் அளவிற்கு பிளட் ஃப்ளட் டிஸ்சார்ஜ் இது வழியாக நடந்திருப்பதாக ரொம்ப தெளிவாக பி டபிள்யூடியோட லெட்டர் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த டேம்ல எந்த அளவுக்கு டிஸ்சார்ஜ் நடந்திருக்கும் அப்படிங்கிறது அது ஐம்பத்தி நான்காயிரத்தி நானூத்தி பதினேழு கியூசெக்ஸ் அதாவது தௌசண்ட் ஃபைவ் ஃபார்ட்டி ஒன் கியூமெக்ஸ் அளவிற்கு நடந்திருக்கிறது என்று இரண்டாயிரத்தி பதினாறின் லெட்டர் வழியாக பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட் தெரிவித்திருக்கிறது இருக்கிறது அப்போ ஒரு பிளட் டிஸ்சார்ஜ் இந்த ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் எப்ப நடந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எண்பதனாயிரம் இது வழியாக போயிருக்கு இந்த தென்பண்ணை யார் வழியாக போயிருக்கிறது அப்ப நூறு ஆண்டுகளுக்கான டேட்டாவை எடுத்து நீங்க பார்க்கணும் அப்படின்னும் போது அம்பது வருஷம் முன்னாடி நடந்த இந்த டூ லேக் எயிட்டி தௌசண்ட் அதுவும் பி டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க அப்ப தானே ஒரு ஹை லெவல் பிரிட்ஜ் ஒரு பாலம் கட்டுறீங்க அப்படின்னு சொன்னா அந்த இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கியூசெக்ஸ் போகும் அளவிற்கு தான ஒரு பிரிட்ஜ் டிசைன் பண்ண முடியும் ஆனால் சூப்பர் இன்ஜினியர் டென்டர் ஆவணத்துல குறிப்பிடுறாரு இதற்கு மேல சாத்தனூர் பக்கத்திலேயே ஒரு பிரிட்ஜ் இருக்கு பாத்தீங்களா அந்த பிரிட்ஜு ஐம்பத்தி நாலாயிரம் கியூசெக்ஸ்க்கு தான் டிசைன் செய்யப்பட்டிருக்கிறது அதனால் நம்ம இந்த பிரிட்ஜையும் ஐம்பத்தி நாலாயிரம் கியூசெக்ஸ்க்கு டிசைன் பண்ணா போதுமானது அப்படின்னு அதனால இதற்கு செய்தால் போதும்னு சொல்லி அவர் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு அப்போ ஆரம்பத்திலேயே எவ்வளவு டிஸ்சார்ஜ் இருக்க வேண்டும் என்ற டேட்டா இருந்தும் கூட அந்த அளவிற்கு ஒரு டிசைன் கூட செய்யாத அளவில் குளறுபடி ஆரம்பத்திலேயே நம்ம பார்க்கிறோம் மிக முக்கியமாக அந்த டிசம்பர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பிளட் டிஸ்சார்ஜ் ஆன போது மீடியா ரிப்போர்ட் எல்லாம் என்ன சொல்றது கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் சிக்ஸ் எயிட் லேக்ஸ் அதாவது ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கியூசெக்ஸ் தண்ணீர் இது வழியாக சென்றதாக சொல்கிறார்கள் அப்போ நீங்க ரெண்டு லட்சத்தி பண்ணிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த பிரிட்ஜ் கொலாப்ஸ் ஆகிருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்போ டேட்டா இருந்தும் கூட ஒரு தவறான இந்த மாதிரி ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ட் வழிகாட்டி இருக்கிறார் டேட்டாவை எடுத்து கொடுத்திருக்கிறாரு இந்த அளவுக்கு பண்ணா போதும் சொல்லி அந்த சூப்பர் இன்ஜினியர் தேவராஜ் மேல இனி வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் நாம் பார்க்கவில்லை ரொம்ப முக்கியமாக இந்தியன் ரோட் காங்கிரஸ்

என்பதை அவர்தான் பதில் சொல்ல வேண்டும் நண்பர்களே இரண்டாவது நாம் பார்க்க வேண்டியது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது இது ஒரு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க இதுவே ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க அப்படி ஒரு பெண்டில் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அதற்கு பல விஷயங்கள் ஏன்னா அந்த இடத்துல மிகப்பெரிய அளவுல பிளட் வரும்போது அது ஒரு சூழல் மாதிரி நீங்க அந்த டாப்லேயே ஆகி விழுந்திருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பாத்துருக்கிறோம் அப்போ ஒரு பெண்டில் அவங்க டிசைன் பண்ணும்போது போதுமான அதற்கான கவனங்கள் அவங்க கருத்தில் எடுத்திருக்கணும் அப்ப அந்த மாதிரி ஒரு இவ்வளவு பிளட் டிஸ்டார்ஜ் இரண்டு லட்சத்தி எண்பத்தி கியூசெக்ஸ் அளவிற்கு ஃபிளட் இடத்துல பாசிபிள் அப்படின்னும் போது வெறும் ஐம்பத்தி நான்காயிரம் அளவிற்கு இவங்க டிசைன் பண்ணது அதுவும் ஒரு பெண்டில் இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருப்பது அப்படிங்கிறது எந்த விதத்துல கரெக்ட் நண்பர்களை மூன்றாவதாக நாம் பார்க்க வேண்டியது ஒரு பிரிட்ஜ் ஈவன் தோ அதுக்கான கெப்பாசிட்டி குறைவாக இருந்தால் கூட தண்ணீர் மேல போகும் ஆனால் அது நம்ம பார்த்தது இல்லையா உதாரணத்திற்கு ரெண்டாயிரத்தி பதினைந்து பெருவெள்ளத்துக்கு பிறகு நம்ம அடையார் மேலேயே மேலயே தண்ணீர் எந்த அளவிற்கு போச்சு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம் ஆனா உடஞ்சி விழுந்ததா இல்லையே அப்ப இது போன்ற பல பாலங்கள் இப்போ இதுல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியதுனா இதற்கு மேல அப்டிரீம்ல இருக்கக்கூடிய ராயண்டபுரம் பிரிட்ஜோ இல்ல இதற்கு கீழ இருக்கக்கூடிய அந்த பாலங்களோ எதுவுமே உடைந்து விழவில்லை பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டி அந்த பாலங்கள் ஆனால் கட்டி மூன்றே மாதத்துல இது இடிந்து விழுந்திருக்கு ஒரு பக்கம் டிசைன் இன்னொரு பக்கம் இம்ப்ளிமெண்டேஷன் இரண்டிலும் இருக்கக்கூடிய குளறுபடிகளை தான் இது காட்டுகிறது அப்படிங்கறத நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு நண்பர்களே அடுத்தது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னா லீனியர் வாட்டர் வை அதாவது எந்த அளவிற்கு அந்த வரக்கூடிய தண்ணீர் என்பது அந்த பாலம் வழியாக செல்ல முடியும் எந்த அளவு நீளத்திற்கு அப்படிங்கிறது தான் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஸ்பேன் பன்னிரெண்டு பில்லர்கள் போடப்பட்ட அந்த ஸ்பேன் இருக்கிறது அதில் மொத்தமாக எவ்வளவு போட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு இதில் சொல்றாங்க கன்சிடரிங் த ஃபேக்ட் த லொகேஷன் த ப்ரோப்போஸ்ட் ஃப்ரிட்ஜீஸ் இந்த பெண்ட் அது ஒரு பெண்ட்ல இருக்கு என்பதனால் சாட்டிஸ்பைங் த லீனியர் வாட்டர் வேர் எக்வயர்மெண்ட் அந்த அவைலபிள் பெட் வித் கண்டிஷன்ஸ் எஸ் ஸ்கொயர் பிரிட்ஜ் இன்ஸ்க்யூ அலைன்மெண்ட் இஸ் ப்ரப்போஸ்ட் with 12 12 spans spans of center-to-center-of-expansion 20.8 20.8 joint. meters linear ஆனால் அந்த நீங்க பார்க்கலாம் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் கடைசியில் டிசைன் செய்யப்பட்டது நூத்தி எண்பத்தி மூன்று மீட்டர் அளவிற்கு தான் கடைசியில இம்ப்ளிமெண்டேஷன் செய்யப்பட்டதுக்கு ப்ரப்போசல்ல எவ்வளவு இருக்க வேண்டும் என்பதில் வெறும் நூத்தி எண்பத்தி மூணு மீட்டர் தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்ப இந்த இருநூத்தி ஐம்பது மீட்டர் நூத்தி எண்பத்தி மூணு மீட்டராக குறையும் பொழுது தண்ணீர் போகக்கூடிய அளவும் மிகப்பெரிய அளவுல குறையுது அப்ப இதுவும் இந்த குளறுபடி ஏன் இதுவும் ஒரு முக்கியமான காரணம் இந்த தண்ணீர் வந்து போதுமான தண்ணீர் போவதற்கான இடம் இல்லாமல் இதை வந்து பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிறதும் நம்ம வந்து பார்க்க முடிகிறது இதுதான் எக்ஸ்பர்ட்ஸ் குறிப்பிடுறாங்க அப்போ இது போன்ற விஷயங்கள் மீது ஏன் எந்த நடவடிக்கையும் இப்படி குறைக்கப்பட்டது அப்படிங்கிற கேள்விக்கு என்ன பதில் அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது நான் ஏற்கனவே சொல்ல போது போல முன்னாடி இருக்கிற நான் இருக்கிற எல்லா பிரிட்ஜும் மற்ற பிரிட்ஜ் இருக்கு அப்ப முனை மாசத்துல இது விழுது அப்படின்னா வெறும் டிசைன்ல மட்டும் கிடையாது டிசைன்ல குளறுபடி பண்ணதுனால் போதுமான அளவு தண்ணீர் போகாமல் இருக்கலாம் ஆனா ஒரு பிரிட்ஜா விழர அளவுக்கு மோசமா அப்ப இம்ப்ளிமெண்டே என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு என்பதையும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் ஒன்று உதாரணத்துக்கு இவன் பவுண்டேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட பவுண்டேஷன் இவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா முதல் மூணு மீட்டர் வரைக்கும் பேப்பர்ஸ் மூணுல இருந்து ஒன்பது மீட்டர் வந்து சாஃப்ட் டிஸ்இன்டகிரேட்டட் ராக் அது வந்து ஒரு மாதிரி ஆன ராக் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஒன்பது மீட்டருக்கு மேல சாஃப்ட் ராக் இருக்கு அப்படின்றாங்க அப்போ அந்த நேரத்தில் இவர்கள் வந்து டெப்த் எவ்வளவு எந்த அளவிற்கு பவுண்டேஷன் போட்டிருக்கிறதுக்கு சஜஸ்ட் சஜெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா ஃபோர் பாயிண்ட் செவன் மீட்டர்ஸ் அளவுக்கு தான் இது இருக்கிறது அப்போ ஃபோர் பாயிண்ட் செவன் மீட்டர்ஸ் அப்படின்னும் போது அது சாஃப்ட் டிஸின்டெகிரேட்டட் ராக் பகுதியில்தான் இந்த ஃபவுண்டேஷன் என்பது வருகிறது அப்போ அப்படி வரும்பொழுது போதுமான அந்த ஸ்கோர் டெப்த் அதெல்லாம் வந்து ப்ராப்பரா கால்குலேட் பண்ணியிருக்காங்களா இது சரியாக அந்த இரோஷன் எல்லாம் கணக்கிடப்பட்டு இருக்கிறதா எதனால் இது போன்ற ஒரு வெள்ளம் வந்தோன்னே மழை வந்தோடனே அந்த பில்லரே சாயும் அளவிற்கு நடந்திருக்கிறது அப்படின்னு சொன்னா அந்த ஸ்கோர் சரியாக கணக்கு பண்ணாம சரியான டிசைன் செய்யாமல் சரியான இம்ப்ளிமெண்டேஷன் செய்யப்பட்டிருக்கிறதா டிசைன்ல சொல்லப்பட்டது போலதான் இதெல்லாம் ஒரு சூப்பர் செக் பண்ண வேண்டாமா யாராவது ஒரு ஒரு செக் பண்ண வேண்டாமா அப்போ அதற்கான எந்த விதமான ஆடிட்டுமே இல்லாமல் எதுவுமே அக்கௌண்டபிலிட்டி இல்லாமல் இதை மூடி மறைக்கலாமா மிஸ்டர் ஈவா வேலு நண்பர்களே அந்த இடத்தில் விழுந்து கிடக்கக்கூடிய பிரிட்ஜ நீங்க உங்க கண் முன்னாடி பாக்குறீங்க எந்த அளவிற்கு இப்படி தொல்லர் சாயப்பட்டு சாஞ்சிருக்கு எப்படியெல்லாம் அந்த டெக் போய் விழுந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பாக்குறீங்க ஆனால் இவ்வளவு ஒரு மோசமான ஒரு முறைகேடு ஒரு ஊழல் கண்முன்னே நடந்திருக்கு அப்படின்னா ஆனால் இதன் மீது ஒருவர் கூட நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா நம்ம சும்மா விடலாமா ஆறு மாத காலமாகியும் எந்த நடவடிக்கையும் இல்லாமல் இன்ஃபேக்ட் அந்த சூப்பர் இன்ஜினியர் தேவராஜுவே சி சீஃப் இன்ஜினியர் அதே நபார்டன் ரூரல் யோசனை இப்ப தான் வேற ஏதோ துறைக்கு மாற்றி இருக்கிறாங்க அப்ப அந்த அளவிற்கு இவர்கள் ஊழலில் புறையோடி இன்னைக்கு வந்து யாரு என்ன முறைகேடு செஞ்சாலும் நாங்க தப்பிச்சுக்குவோம் ஏன்னா பிரேசனா பண்றோம் இதுல அப்ப எழுப்ப வேண்டிய மிக முக்கியமான கேள்வி இது கீழளவுல மட்டும் நடந்திருக்கா அல்லது மேல்மட்டம் வரைக்கும் இந்த ஊழல் நடந்திருக்கிறதா இந்த முறைகேடுகள் நடந்திருக்கிறதா இதில் யாரெல்லாம் இன்வால்வ்டு கிட்ட இன்பேக்ட் இந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணணும்னா நீங்க எல்லாருமே நீங்க ரொம்ப முக்கியமாக ஏஇடி எக்ஸிகூட்டிவ் இன்ஜினியர் இதுல டிவிஷனல் இன்ஜினியர் சொல்றாங்க ஸோ அதுக்கப்புறம் சூப்பர்இண்ட் இன்ஜினியர் சீஃப் இன்ஜினியர் வரைக்கும் மிக முக்கியமான கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியம் இருக்கு இவங்கெல்லாம் என்ன டிசைன் பார்த்தாங்களா டிசைன் ஒழுங்கான பராமீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்களா எப்படி ஒரு சீஃப் இன்ஜினியர் இதை அப்ரூவ் பண்ணாங்க அப்ப இவர்கள் மேலெல்லாம் எந்த விதமான அக்கௌண்டபிலிட்டி இல்லாமல் தப்பிச்சிடலாமா அப்படிங்கிற கேள்வி ரெண்டாவது மிக முக்கியமான கேள்வி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்த பிறகு அமைச்சர் ஏவா வேலுவோ இல்ல செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய செல்வராஜ் அவர்களோ எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இதை மூடி மறைக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அப்போ இவர்கள் ஏன் இதை செய்யறாங்க இவ்வளவு பெரிய ஒரு கண் முன்னாடி நம்ம கண் முன்னாடி நடந்திருக்கக்கூடிய கூடிய ஒரு மூணு மாசத்துல அப்படியே மக்களுடைய வரிப்பணம் பதினாறு கோடி ரூபாய் காலி ஆயிடுச்சு ஏன்னா நம்ம பார்த்தோம் பதினாலு கோடி தான் டெண்டர் போட்டுக்கிறாங்க ஆனா மீடியா என்ன சொல்றாங்க ஸ்பெண்ட் பண்ணி அப்படின்னு அந்த மீதி ஒன் பாயிண்ட் நைன் குரோஸ் டெண்டர் எப்படி போட்டாங்க வேற ஏதாவது டெண்டர் போட்டு அப்ரோச் அப்படி இப்படி போட்டு என்னத்தையாவது எடுத்துட்டாங்களா என்னங்கிறதெல்லாம் அப்ப இதற்கெல்லாம் விசாரணை தேவை எப்படி வந்து பதினேழு கோடி ரூபாய் ஃபர்ஸ்ட் சாங்ஷனு ஆனால் டெண்டர் விடப்படுவது பதிமூணு கோடி பதிமூணு கோடிக்கு தான் சாங்ஷன் வாங்கினீங்க பதிமூணு கோடிக்கு தான் டெண்டர் ஏன் கோடி ரூபாய்க்கு அந்த கொடுத்தீங்க அது இரண்டாவது கேள்வி பதினாலு கோடி ரூபாய்க்கு தான் டெண்டர் கொடுத்தீங்கன்னா எப்படி பதினஞ்சு புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் செலவு பண்ணீங்க அது மூணாவது கேள்வி அப்ப இது போன்ற பல குளறுபடிகள் இதில் இருக்கிறது இதெல்லாம் செலவு பண்ணி கூட பதினாறு கோடி ரூபாய் அளவிற்கு செலவு பண்ணி கூட இன்னைக்கு அது இல்ல மூணே மாசத்துல தண்ணி மாதிரி அடிச்சுட்டு போச்சு அப்படின்னு சொல்றது இது உண்மையிலேயே தண்ணியில் அடிச்சுட்டு போச்சு நம்மளுடைய வரிப்பணம் பதினாறு கோடி ரூபாய் அடிச்சுட்டு போயிருக்கு அப்ப நாம இன்னைக்கு கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா அறப்போர் இயக்கம் இன்றைய தினம் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் அரசுக்கும் இதை புகாராக எழுப்பியிருக்கிறோம் மிக முக்கியமாக நீங்கள் உடனடியாக இதில் ஈடுபட்ட டிசைன் அண்ட் இம்ப்ளிமெண்டேஷன்ல இருக்கக்கூடிய இந்த குளறுபடிகளை நீங்க சூப்பர் செக் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது அங்கு இருக்கு அந்த பீஸ் எல்லாமே இருக்கு அப்ப உடனடியாக என்ன பண்ணணும் எப்படி கேபி மரல ஒரு ஐஐடி கியூப வச்சு நீங்க சூப்பர் செக் பண்ணீங்கல்ல இல்ல அதனால தானே தெரிஞ்சது ஒரு மூட்டை சிமெண்ட் அஞ்சு மூட்டை மழை கூட பதினஞ்சு மூட்டை மழை கலந்தாங்கன்னு அப்ப அது மாதிரி இங்க ஒரு சூப்பர் செக் பண்ணிருக்கணுமா இல்லையா ஏன் பண்ணல ஏன் இன்று வரை பண்ணல அப்ப இது உடனடியாக செய்யப்பட வேண்டும் விசாரணை அமைப்பு லஞ்ச துறை அவங்களே இந்த சூப்பர் செக் முன்னெடுக்கணும் அப்ப அவங்க எப்படி பண்ணணும் ஒரு இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணணும் ஃபர்ஸ்ட் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும் இவ்வளவு பெரிய முறைப்படும் கண் முன்னாடி ஒரு அப்பியரன்ஸ் ஆஃப் காக்னிசபிள் ஆஃப் இருந்தால் ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும் பிரிட்ஜ் அடிச்சுட்டு போயிடுச்சியா பிரிட்ஜ் அடிச்சுட்டு போயிடுச்சு இதுக்கு மேல உனக்கு உங்களுக்கு என்ன கண்ணு முன்னாடி தெரியலையா பிரிட்ஜ் அடிச்சுட்டு போனதை அப்ப இதுக்கு ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ண மாட்டீங்களா எவ்வளவு நாள் தான் தூங்கிட்டே இருப்பீங்க எழுந்து இந்த மாதிரி எஃப்ஐஆர் இதற்கெல்லாம் எஃப்ஐஆர் நீங்களே சுகமோட்டமா போட வேண்டியது இதெல்லாம் அப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்து ஒரு சூப்பர் செக் செய்து உடனடியாக விசாரணை நடத்தி யார் தவறு செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பது ஒரு அரசுடைய கடமை ஒரு லஞ்ச ஒழிப்புத்துறையுடைய மிக முக்கியமான கடமை அப்ப இதை உடனடியாக அவர்கள் செய்ய வேண்டும் மேலும் இதில் ஈடுபட்டவங்க மேல துறை ரீதியான நடவடிக்கை நீங்க பண்ணல யாரெல்லாம் இதில் ஈடுபட்டு இருக்கிறாங்களோ அப்ப அதற்கான வேலையும் இவர்கள் உடனடியாக செய்ய வேண்டும் இந்த புகாரை அறப்போர் இயக்கம் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் அரசிற்கும் அனுப்பி இருக்கிறது இதன் மீது உடனடியாக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் நடவடிக்கை எடுக்கும் வரை அறப்போர் தொடரும் திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான் நாம் அதிமறி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான் நாமதிமீறி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்